நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி S.S.Manian ஜோதிடர் பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இன்றைக்கு கோடிகளை கொட்டும் ராகுவை பற்றி பார்ப்போம். பெரும்பாலான நமது கிரந்தங்கள் ராகுவிற்கு மூணு ஆறு பதினொன்றாம் இடங்கள் நல்ல இடங்கள். இந்த ஸ்தானங்களில் இருக்கும் ராகு நன்மைகளை செய்வார் என்று சொல்லும் நிலையில் மூணு பதினொன்றாம் இடங்கள் மட்டுமே ராகு நன்மைகளை செய்வார் என்பது தெரிய வருகிறது. அது ஏனெனில் நமது மூல நூல்கள் யாவும் பெரும்பாலான நுணுக்கங்களையும் பொதுவான குறிப்பால் உணர்த்தியும் சொல்லும் தன்மை கொண்டவை. ஜோதிடக்கலை என்பதை அனுபவத்தில் படிப்படியாக உணர்ந்து முன்னேற வேண்டிய ஒன்று. இதில் நெஞ்சில் குத்தி குத்தி மனப்பாடம் செய்யும் பள்ளிக்கூட பாடம் அல்ல. இங்கு அடிப்படை விஷயங்கள்தான் தெளிவாக்கப்படும். அதன்மேல் நீங்கள்தான் உங்களின் அனுபவத்தை கொண்டு கட்டடம் எழுப்பி கொள்ள வேண்டும். அதுதான் நீடித்து இருக்கும். எப்படி எல்கேஜி மாணவனுக்கு எம்ஏ பாடத்தை நடத்த முடியாதோ அதுபோல் ஆரம்ப நிலையில் உள்ளவருக்கு சூட்சங்களை சொன்னாலும் புரியாது என்பதால் பல விஷயங்கள் இங்கே ஒருவர் படிப்படியாக ஒவ்வொரு நிலையாக கடக்கும் போது மட்டுமே புரியும்படியாக ஞானிகளால் சொல்லப்பட்டன. அதன்படியே அமைக்கப்பட்டன. அதன்படி மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ஐந்து இடங்கள் ஜாதகருக்கு எந்த பாகமாக இருந்தாலும் அதில் இருக்கும் ராகு கெடுதல்களை செய்ய மாட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடியுமானால் இந்த ஐந்து இடங்களைத் தவிர மற்ற இடங்கள் ஜாதகருக்கு ஆறாம் இடமானால் அதில் இருக்கும் ராகு ஜாதகருக்கு கெடுதலை செய்வார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். உத்தரகாலாமிர்தத்தில் மூணு ஆறு பதினொன்றாம் ராகுவிற்கு நன்மை தரும் இடங்களாக கூறும் மகாபுருஷர் காளிதாசரே இன்னொரு சுலோகத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கும் ராகு கேதுக்கள் ஜாதகனுக்கு முதலில் நன்மைகளை செய்து அவனுக்கு மாரகம் அல்லது மரணத்துக்கு நிகரான துன்பத்தை தருவார்கள் என்று சொல்லுகிறார். ஆறாம் இடம் என்பது வம்பு, வழக்கு, விபத்து, நோய், கடன், எதிரி இவைகளுக்கான ஸ்தானம் என்பதால் தான் இருக்கும் வீட்டை கெடுக்கும் இயல்புடைய பாவகிரகமான ராகு அங்கே அமரும்போது மேற்படி ஆறாம் பாவத்தின் கெட்ட ஆதிக்கங்களை கெடுத்து நல்ல பலன்களை தருவார் என்பதன் அடிப்படையில் ராகுவிற்கு ஆறாம் பாவம் நன்மைகளை தரக்கூடிய இடம் என்று சொல்லப்பட்டது.
ஆனால் ஒரு சுபக்கிரகம் தான் இருக்கும் பாவத்தை வலுவாக்கும் என்பதன் அடிப்படையில் சில நிலைகளில் ராகு சுபர்களின் பார்வை, தொடர்புகளை தொடர்பு இவர்களை பெற்று முழு சுபத்தன்மை அடைந்து ஆறாம் பாவத்தில் அமர்ந்தால் அம்ப அந்த பாவத்தை வலிமை பெறச் செய்து பம்பு வழக்கு, விபத்து, கடன், நோய் போன்ற கெடுபலங்களை செய்வார். மிதுனம், துலாம், தனுசு, மீனம் போன்ற சுபராசிகள் ஆறாம் இடமாகி அந்த பாவங்களின் அதிபதிகளான குரு, சுக்கிரன், புதன் ஆகியோர் உச்சம் போன்ற வலிமை பெற்று அந்த பாவம் வலுப்பெற்ற நிலையில் அங்கே ராகு அமர்ந்து சுபர்களின் தொடர்பையும் பெற்றிருந்தால் ராகு திசை நல்ல பலன்களை செய்வது கடினம். பெரும்பாலும் ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு தனது தசை புத்திகளில் தன்னுடன் இணைந்திருப்பவரின் நெருக்கத்தையும் இணைந்திருக்கும் தூரத்தையும் பொறுத்து உடன் இருப்பவரின் காரகத்துவத்தை அளிப்பார். உதாரணமாக மிதுனம் ஆறாம் இடமாகி புதன் சுபத்துவம் பெற்று ராகு சுக்கிரனுடன் இணையும் நிலையில் ராகு தசை புத்திகளில் வாழ்க்கை துணையை பாதிப்பார். இதுபோன்ற நிலையில் ஆறாம் இடம் சுபரின் வீடாகி வலுப்பெற்ற நிலையில் செவ்வாயுடன் இருந்தால் சகோதரனையும், சனியுடன் இருந்தால் ஜாதகரின் ஆயுளையும் பாதிப்பார். அதே நேரத்தில் இன்னொரு நிலையாக இத்தகைய சுபர் வீடுகளின் தனித்திருக்கும் ராகுதான் இருக்கும் வீட்டின் அதிபதியான அந்த சுபகிரகம் வலிவு வரும் நிலையில் ஆறாம் வீட்டின் கெடுபலங்களைத்தான் செய்வார். நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ராகு என்பவர் ஏமாற்றும் தன்மை கொண்ட எந்த ஒரு வழியிலாவது ஏராளமான வருமானத்தை தரும் ஒரு இயற்கை பாவக்கிரகம். அவர் கெட்ட நிலையில் இருந்தால்தான் நல்ல பலன்கள் இருக்கும். முற்றிலும் சுபத்தன்மை அடைந்தால் தன் இயல்புக்கு மா மாறான தன்மைகளை அளிக்க முடியாமல் அந்த பாவத்தின் தன்மைகளை மட்டும் செய்ய ஆரம்பித்து விடுவார். அதே போல் தன் காரகத்துவங்களான முறைகேடான வழியில் பணம் பணம் சம்பாதித்தல், சுலபமான முறைகளில் வருமானம் பெறுதல், சாதுரியமாக ஏமாற்றுதல் உள்ளிட்டவைகளை அவர் முழுமையாக எவர் தயவுமின்றி யாருடைய தலையீடும் இல்லாமல் தர வேண்டுமெனில் அவர் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய வீடுகள் மட்டுமே இருக்க வேண்டும். மேற்படி பாவங்களில் பாவங்களில் தனித்தோ அல்லது வேறு எவருடன் சேர்ந்தோ இருக்கும் ராகு மட்டுமே சுயமாக எவருடைய கட்டுப்பாடுமின்றி தன் விருப்பப்படி இயங்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்.
இரண்டு பாவங்களில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கும் நிலையில் அதன் இன்னொரு மறுமுறை கிரகம் அந்த லக்கணத்தின் யோக திரிகோண பாவங்களான ஐந்து அல்லது ஒன்பதாம் இடத்தில் இருந்து அந்த பாகவத்தின் நன்மைகளை எடுத்துக் கொடுக்கும் என்பதால் தான் மூணு பதினொன்றாம் இடங்கள் ராகு கேதுக்களுக்கு சிறப்பாக சொல்லப்படுகின்றன. ராகு திசை ஒருவருக்கு பூரண நல்ல பலன்களை தர வேண்டுமெனில் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்க வேண்டும் என்பது முக்கியமானது. மேன்மையான மறைமுக தனலாபங்களை ராகு கொடுக்கக்கூடிய சிறப்பான இடங்களாக சொல்லப்படும் மூன்று பதினொன்றாம் இடங்கள் ஒருவரின் ஜாதகப்படி மேசம் மகரமாக அமைந்தால் அவற்றின் அதிபதிகளான செவ்வாய் சனி உச்சமடைந்தால்தான் ராகு திசை சிறப்புகளை தரும். அதே நேரத்தில் எந்த ஒரு ஜாதகத்திலும் சனி செவ்வாய் எனும் பாவக்கிரகங்கள் ஆட்சி உச்சம் எனும் நேர்வலு அடையக்கூடாது. அப்படி அடைந்தால் மறைந்தோ வேறு வகையில் பலவீனமடைந்தோ இருக்க வேண்டும் என்பதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களின் சூட்சும வலு தியரி மூலம் அறியலாம். அதன்படி மீனலக்கணத்திற்கு பதினொன்றாம் இடமான மேஷத்தில் ராகு அமரும்போது ராகுவின் தசை நன்மைகளை அளிக்க செவ்வாய் உச்சமாக வேண்டியிருந்தாலும் அவர் எட்டில் மறந்துதான் உச்சமடைவார். அதேபோல விருச்சிக லக்கணத்திற்கு மூன்றாம் இடமான மகரத்தில் ராகு அமருகையில் அதன் அதிபதியான சனியும் பனிரெண்டில் மறைந்துதான் உச்சமடைவார். கும்பத்திற்கு மூன்றாட மேஷத்தில் ராகு அமர்ந்தால் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் பனிரெண்டில் மறைந்துதான் உச்சமடைய முடியும். அதை போலவே மீனத்திற்கு பதினொன்றான மகரத்தில் ராகு அமர்கையில் ராகுதசை நன்மைகளை செய்ய சனி உச்ச அடைய வேண்டுமெனில் எட்டில் மறைந்துதான் உச்சமடைவார். ராகுவின் இந்த அமைப்புகளே ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களின் பாவக்கிரகங்களின் சூட்சுமவலு தியரியின் ஆழ்ந்த உண்மைத்தன்மையும் பாவக்கிரகங்களின் உச்சவலு அதன் வீடுகளில் அமரும் கிரகங்களின் தசைகளை வலிமைப்படுத்த மட்டுமே என்பதையும் நிரூபிக்கும். இந்த இடங்களைத் தவிர ராகுவிற்கு நல்ல பாவகமாக கூறப்படும் ஆறாம் இடத்தை எடுத்துக்கொண்டாலும் சிம்மத்திற்கு ஆறாம் இடமாக மகரமும் விருச்சகத்துக்கு ஆறாம் இடமாக மேசமும் அமையும். இந்த இரண்டு பாவங்களில் ராகு அமரும் நிலையில் கூட அதன் அதிபதிகளான சனி செவ்வாய் இருவரும் இன்னொரு மறைவு ஸ்தானமான மூன்றில்தான் உச்சமடைவார்கள்.
இதுபோல பாவக்கிரகங்கள் லக்கணத்துக்கு மறைந்து உச்சமடையும் போது அதன் வீடுகளில் ராகு அமரும் நிலையில்தான் ஒருவருக்கு மறைமுகமான வழியில் கூரையை பீத்து கொண்டு கொட்டுவது போல கோடைகளை கொட்டித் தருவார் ராகு. இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.